இன்று நாம் பேசப்போவது ராமாயணத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, ராமனின் வனவாசம். இந்த வனவாசத்திற்கு மூல காரணமாக இருந்தது தசரத சக்கரவர்த்தியின் ஒரு சாபம். இந்த ஐந்து நிமிட பயணத்தில் இந்த சாபத்தின் பின்னணி, அதன் தாக்கம் மற்றும் ராமனின் வாழ்க்கையில் இது ஏற்படுத்திய மாற்றங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். அயோத்தியின் மன்னரான தசரதன் இளம் வயதில் ஒரு சிறந்த வேடன். ஒரு நாள் இரவு நேரத்தில் காட்டில் வேட்டையாடச் சென்றார். அங்கு ஒரு நீரோடையில் யாரோ தண்ணீர் எடுப்பது போன்ற ஒலியைக் கேட்டார். அது மான் என்று நினைத்து தன் அம்பை எய்தினார். ஆனால் அது மான் இல்லை, ஸ்ரவணகுமாரன் என்ற இளம் முனிவர். ஸ்ரவணகுமாரன் தன் குருட்டு பெற்றோருக்கு தண்ணீர் எடுத்து வந்தவர். அம்பு பட்டு அவர் மரணமடைந்தார். இதை கேள்விப்பட்ட ஸ்ரவணகுமாரனின் பெற்றோர் துக்கத்தில் ஆழ்ந்து தசரதனுக்கு ஒரு சாபமிட்டனர். நீயும் எங்களைப் போலவே உன்னை பிரிந்து உயிர் விடுவாய். இந்த சாபமே பின்னாளில் ராமனின் வனவாசத்திற்கு மூல காரணமாக அமைந்தது. பல ஆண்டுகள் கழித்து தசரதன் அயோத்தியை ஆண்டு வந்தார். அவருக்கு மூன்று மனைவிகள்: கௌசல்யா, கைகேயி, சுமித்திரை. ராமன் கௌசல்யாவின் மகனாக பிறந்து மக்களின் அன்பை பெற்றார். தசரதன் ராமனை அயோத்தியின் அரசனாக முடிசூட்ட முடிவு செய்தார். ஆனால் இங்கேதான் கதை திருப்பம் பெறுகிறது. கைகேயின் பணிப்பெண் மந்தரை கைகேயியை தூண்டி தசரதனிடம் பழைய வரங்களை கேட்கச் சொன்னார். முன்பு ஒரு போரில் தசரதனின் உயிரை காப்பாற்றிய கைகேயிக்கு இரண்டு வரங்கள் அளித்திருந்தார். கைகேயி முதல் வரமாக தன் மகன் பரதனுக்கு அரசாட்சியை கேட்டார். இரண்டாவது வரமாக ராமனை பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல உத்தரவிட்டார். தசரதனின் இதயம் உடைந்தது. ஆனால் வரத்தை மீற முடியவில்லை. ராமன் தன் தந்தையின் வாக்கை காப்பாற்ற எந்தவித தயக்கமும் இன்றி வனவாசத்தை ஏற்றார். அவருடன் சீதையும் லக்ஷ்மணனும் காட்டிற்கு சென்றனர். அயோத்தி மக்கள் துக்கத்தில் ஆழ்ந்தனர். தசரதன் ராமனை பிரிந்த துக்கத்தால் உயிரை விட்டார். இதுவே ஸ்ரவணகுமாரனின் பெற்றோரின் சாபம் நிறைவேறிய தருணம். ராமன் காட்டில் பதினான்கு ஆண்டுகள் பல சவால்களை எதிர்கொண்டார். சூர்பனகையின் மூக்கை அறுத்தது, ராவணனால் சீதை கடத்தப்பட்டது, இறுதியில் ராவணனை வென்றது, இவையெல்லாம் வனவாசத்தின் முக்கிய நிகழ்வுகள். ஆனால் இந்த வனவாசம் ராமனின் பொறுமை, தர்மம் மற்றும் தன்னலமற்ற தன்மையை உலகிற்கு எடுத்துக்காட்டியது. ராமனின் வனவாசம் ஒரு சாபத்தின் விளைவாக தொடங்கினாலும் அது அவரது வாழ்க்கையில் ஒரு மாபெரும் பயணமாக அமைந்தது. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்ன? தர்மத்தை பின்பற்றுவது, பெற்றோரின் வாக்கை காப்பாற்றுவது மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நேர்மையாக இருப்பது. ராமனின் வாழ்க்கை நமக்கு ஒரு வழிகாட்டி.